Bahujan Samaj கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கின் இறுதி ஊர்வலம் பெரம்பூரிலிருந்து மாலை 4:35 மணி அளவில் தொடங்கிய நிலையில் தற்போது மாதாவரம் பகுதியை அடைந்துள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செல்வகுமாரிடம் கேட்கலாம். செல்வகுமார், பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். அவரது இறுதி ஊர்வலமானது தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. அங்கு கள நிலவரம் என்னவாக உள்ளது? விவரங்களை பதிவு பண்ணலாம்.
ஆம்ஸ்ட்ராங்கின் இறுதி அஞ்சலி நிகழ்ச்சியானது ஊர்வலமாக தொடங்கியது. 4:30 மணிக்கு பெரம்பூர் பள்ளி வளாகத்தில் இருந்து தொடங்கிய அந்த ஊர்வலம் சுமார் 2.5 மணி நேரமாக ஒரு 4 கிலோமீட்டர் தூரத்தை மட்டுமே கடக்கக்கூடிய சூழல் இருந்து கொண்டிருக்கிறது. வழி நெடுகிலும் ஆயிரக்கணக்கான மக்கள் அவருக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக சாலையினுடைய இருபுறத்திலும் குவிந்திருக்கக்கூடிய காட்சிகள். எனவே வாகனம் வேகமாக செல்ல முடியாமல் ஒரு மெதுவாக ஊர்ந்து வரக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாகவே இது மாறி இருக்கிறது. கட்சி பேதமின்றி ஒரு பக்கம் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய நிர்வாகிகள், தொண்டர்கள் ஆயிரக்கணக்கானோர் திரண்டிருந்தாலும் கூட அதை தாண்டி பொதுமக்கள் ஏராளமானோர் இதில் பங்கேற்றிருக்கிறார்கள். எனவே இந்த ஊர்வலமானது இன்னும் திருவள்ளூர் மாவட்டம் ரெட்டில்ஸ் பகுதியில் அமைந்துள்ள பொத்தூர் பகுதியை சென்றடைவதற்கு சுமார் 2.5 மணி நேரத்திற்கு மேல் ஆகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே ஒரு 9 மணி அளவில் தான் அது அந்த இடத்தை சென்றடைந்து இறுதி நிகழ்வு நடைபெறுவதற்கான ஒரு சாத்தியம் இருக்கும். யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு மக்கள் கூட்டம் அதிகமாக காணப்படுகிறது. எனவே எந்தவித அசம்பாவிதங்களும் ஏற்படாமல் தடுப்பதற்காக ஆயிரக்கணக்கான போலீசாரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி செல்வகுமார்.